அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாடாப்படுத்துகிற இந்த கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான ஒரு பரிகாரம் தான் சொல்ல போகிறேன். அடுத்து நீங்கள் கேட்கலாம், எல்லா நாளும் கடன் தீர்க்கும் பரிகாரமே சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எதை தான் ஃபாலோ பண்ணுறது அப்படின்னுட்டு. மற்ற நாட்களில் செய்யக்கூடிய பரிகாரங்கள் உங்களுக்கு 100% பலன் கொடுக்கும் அப்படிங்கும்போது, இது போல் அமாவாசை நாளில் கடன் தீர்க்கிற பரிகாரம் செஞ்சீங்க அப்படின்னா 200% பலன் கிடைக்கும். சீக்கிரமாக வந்து கடன் அடைப்பதற்குண்டான வாய்ப்பு வந்து கிடைக்கும். நம்ம சேனலில் பழைய வீடியோக்கள் எல்லாம் பாருங்கள். ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்கும் கடன் தீர்ப்பதற்கு, பணம் சேருவதற்கு, நகை சேருவதற்கு, கண் திருஷ்டி நீங்குவதற்கு நான் நிறைய வீடியோக்கள் வந்து போட்டிருப்பேன். அது வந்து இப்போ செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யறதை காட்டிலும் இது போல் அமாவாசை நாளில் செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக பலன் கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிய பரிகாரம் தான். அதனால வந்து நீங்கள் செஞ்சிடுங்க, சீக்கிரமாகவே கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துடுவீங்க. சரி, இந்த அமாவாசை பார்த்தீங்கன்னா நமக்கு வியாழக்கிழமை நாள் வருது. ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான பலனையே கொடுக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரம் சொல்லும் போதே நான் அப்படியே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்லுப்பு. கட்டாயம் வந்து கல்லுப்பு தான் பயன்படுத்தணும். கல்லுப்பை கொண்டு நம்ம ஒரு பரிகாரம் செய்யும்போது மற்ற நாட்களில் பலன் கிடைக்கிறத காட்டிலும் இது போல் அமாவாசை நாளில் கல்லுப்பு பரிகாரம் செஞ்சோம்னா கை மேல் பலன் கிடைக்கும். ஏன்னா அந்த நாளினுடைய சக்தி வந்து அந்த மாதிரி. அதனால இதுக்கு வந்து நமக்கு கல்லுப்பு தேவைப்படுகிறது. சரி, யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலான்னு சொல்லிடுறேன். தீராத கடன் பிரச்சனையில மாட்டிட்டு தவிக்கிறாங்க இல்லையா, அது எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் சரி, வீட்டு கடன், வாகன கடன், திருமண கடன், இது போல் எந்த கடனாக இருந்தாலும் சரி, நீங்கள் வேற யார்கிட்ட வாங்கியிருந்தாலும் சரி, இல்லை பேங்க்ல வாங்கியிருந்தாலும் சரி, எந்த மாதிரி கடனாக இருந்தாலும் அது கடன் தான். அதை தீர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்ய போகிறோம். அதனால ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இதை மாதவிடாய் சமயத்தில் பெண்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்லுப்பு இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துறதுனால இதுக்கு வந்து மாதவிடாய் சமயத்தில் நீங்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இந்த அமாவாசை போனால் என்ன, அடுத்த அமாவாசைக்கு வந்து செய்யுங்க, இல்லைன்னா அடுத்த வியாழக்கிழமை கூட செஞ்சுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இல்லை வீட்டில் வேறு யாராவது பெரியவங்க இருக்காங்க, இல்லை எங்கள் குழந்தைங்களுக்கே வந்து நான் சொன்னால் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட சொல்லி இந்த அற்புதமான நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? மேலும் இதை அசைவம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா வந்து செய்ய வேண்டாம். பொதுவாகவே அமாவாசை நாளில் அசைவம் வந்து சாப்பிட மாட்டோம். அப்படி உங்கள் வீட்டில் சாப்பிடும் பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து செய்ய வேண்டாம், அடுத்த முறை வந்து செஞ்சுக்கோங்க. அதே போல் பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டாம். அதெல்லாம் முடிந்த பிறகு வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க.
சரி, இப்போ நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணாடி பவுல். கட்டாயம் வந்து கண்ணாடி பவுலோ அல்லது மண் அகலோ இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்றை தான் நீங்கள் வந்துட்டு பயன்படுத்தணும். இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு முழு பலனும் வந்து கிடைக்கும். சரி, இது செய்வதற்கான நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். ஏன்னா அமாவாசையை பொறுத்த வரைக்கும் இந்த நேரங்காலமெல்லாம் நம்ம பார்க்கவே தேவையில்லை. முழுவதும் வந்து அந்த திதி தான் நமக்கு முக்கியமாக படுது. அதனால் நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் பண்ணுங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த கல்லுப்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு வந்து புதுசாக கடையில் வாங்கிட்டு வந்ததை பயன்படுத்தினாலும் சரி, இல்லை பூஜை அறையில் பரிகாரத்துக்குன்னு நீங்கள் தனியாக கல்லுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, அதையவே கொஞ்சம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, சமையலுக்கு பயன்படுத்துகிற கல்லுப்பு வந்து இதுக்கு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா சில நாட்களில் வந்து நம்ம அசைவம் கூட செய்வோம். அந்த சமயத்தில் அந்த உப்புக்குள்ளே தான் நம்ம கைவிட்டு எடுப்போம். அப்படி இருக்கும்போது அது வந்து சரியான முறை கிடையாது. அதனால் புதுசாக பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுலேருந்து எடுங்க. இல்லைன்னா பூஜை அறையில் வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. என்ன பண்ணீங்கன்னா அந்த கல்லுப்பை அந்த கண்ணாடி பவுல் சொன்னேன் இல்லையா, அதில் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் கொட்டிக்கிறீங்க. அப்படி கொட்டும்போது உங்களுடைய கையில் வச்சு நல்லா அந்த கல்லுப்பை அழுத்தம் கொடுங்க. அந்த கல்லுப்பு வந்து நல்லா நம்ம கையில் ஒரு அழுத்தத்தை உண்டு பண்ணும். அந்த அழுத்தத்தின் மூலமாக வெப்பம் வந்து உண்டாகும். அந்த வெப்பம் வந்து ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி டைட்டாக வந்து அழுத்தி பிடிக்கிறோம். இப்போ அந்த பவுலில் அந்த உப்பை வந்து நீங்கள் போட்டுருங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய். ஜாதிக்காய் வந்து ஒரு அற்புதமான ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். பணம் சேர்வதற்கு இந்த ஜாதிக்காய் பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அப்படி ஒரு பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம சேனல்லேயே ஒரு 2-3 வீடியோக்கள் வந்து நான் ஜாதிக்காயை பயன்படுத்தி சொல்லியிருக்கிறேன். எல்லாமே உடனடி பலன் கொடுக்கும். இந்த ஜாதிக்காயை வந்து நம்ம நகையோட வச்சோம்னா நகை சேரும், பணமோட வச்சோம்னா பணம் சேரும், வேற ஏதாவது பிரச்சனை தீரணும்னு நினச்சிட்டு பண்ணணும்னா அந்த பிரச்சனை தீரும். அப்படி ஒரு அதிசக்தி வாய்ந்த ஒரு காயின்னு பார்க்கும்போது அந்த ஜாதிக்காயின்னே சொல்லலாம். இப்போ இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு உகந்ததாகவும் கருதப்படுது. கரெக்டாக நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளாவே இந்த அமாவாசையும் வந்திருக்கு. இதை தான் நான் முன்ன சொன்னேன், வியாழக்கிழமை தனியாக வரும், அமாவாசை தனியாக வரும். ஆனால் ரெண்டும் சேர்ந்து வந்திருக்கிற அற்புதமான நாளில் இந்த கடன் தீர்க்கும் பரிகாரத்தை செஞ்சோம்னா நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அப்படின்னு சொல்லி அதைத்தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த தடவை செய்ய முடியாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா அடுத்த வாரம் வியாழக்கிழமை வந்து செய்யுங்க. இல்லைன்னா அடுத்த முறை வரக்கூடிய அமாவாசையில் வந்துட்டு நீங்கள் செய்யுங்க. இப்போ ஒரு ஜாதிக்காய் இருந்தாலே போதும். இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், ஆன்லைன்லேயும் கிடைக்குது, இன்னும் டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லலாம் பார்த்தீங்கன்னாவே கிடைக்குது. அதனால் இது வந்து வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு 10-15 காய் தான் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்களேன். ஏன்னா இதில் நிறைய பரிகாரம் வந்து நம்ம செய்யலாம், எல்லாமே நல்ல பலன் கிடைக்கும். மேலும் இந்த ஜாதிக்காய் பார்த்தீங்கன்னா நம்ம முகம் பொலிவாக இருக்கிறதுக்காகவும் பயன்படுத்தலாம். அது நல்லா வந்து பவுடர் பண்ணிட்டு தண்ணியிலையோ இல்லை பன்னீர்லேயோ கலந்து நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணிட்டு வந்தோம்னா நம்ம முகமும் வந்து பொலிவாகும். இது போல் ஆன்மீக ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் ஜாதிக்காயினுடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய வந்து உண்டு. அதனால நீங்கள் வந்து ஜாதிக்காய் கிடைக்கும்போது நீங்கள் ஒரு 10 20 கூட வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. அது அவ்வளோ சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. ஒரு வருஷம் 2 வருஷம் ஆனாலும் கெட்டு போகாது. அதனால வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இப்போ என்ன பண்ணீங்கன்னா ஒரு ஜாதிக்காயை எடுத்து இந்த கண்ணாடி பவுலில் உப்பு கொட்டி வச்சோம் இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு வைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, அதுக்கு மேலே ஜாதிக்காய் வந்து நமக்கு தெரியும். அடுத்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இன்னொரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்து இதே போல் அழுத்தம் கொடுத்து அந்த ஜாதிக்காய் மறையும்படி நீங்கள் அதைய போட்டு வைக்கிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஜாதிக்காயானது அந்த கல்லுக்குள்ளே மறைஞ்ச மாதிரி வந்து இருக்கும். ஏன்னா அது வந்து பணவசியத்தை ஈர்க்கும். ரகசியமாக வந்து செய்யணும். ஜாதிக்காய் வச்சு ஒரு பரிகாரம் செய்யும்போது வெட்ட வெளியாக வச்சு செய்யக்கூடாது. இப்படி ஏதாவது ஒன்றுக்குள்ளே மறைச்சி வச்சு தான் செய்யணும். அதுக்காக தான் நம்ம இது போல் மகாலட்சுமி அம்சமான கல்லுப்புல வந்து மறைச்சி வைக்கிறோம். அடுத்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இதை நீங்கள் வந்துட்டு பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிருங்க. இல்லைன்னா உங்கள் வீட்டு பெட்ரூமில், அதாவது சவுத் வெஸ்ட் கார்னர், அது குபேர மூலை அப்படின்னு சொல்லுவோம், அங்கே போயிட்டு நீங்கள் வச்சிடலாம். பெரும்பாலான வீடுகளில் அந்த இடத்துல பீரோ வச்சுருப்பாங்க. அதனால நீங்கள் அதுக்கு மேலே கூட இதை வந்து வச்சுக்கலாம். இது எத்தனை நாள் அப்படி இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வந்து இருக்கட்டும். இப்போ இந்த வியாழக்கிழமை வந்து நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அடுத்த புதன்கிழமை வந்து நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதிலிருந்து கொஞ்சம் கல்லுப்பு எடுத்துக்கிறீங்க. ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறீங்க. அதில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கிறீங்க. நல்ல தண்ணீர் தான் பிடிக்கணுன்ட்டு இல்லை, பைப்பில் இருக்கிற தண்ணீர் கூட நீங்கள் பிடிச்சிக்கலாம். கைப்பிடி கல்லுப்பு அந்த பவுல்லேருந்து எடுக்கிறீங்களா, எடுத்த உடனேயும் கடன் பிரச்சனை தீர்ந்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கல்லுப்பை அந்த தண்ணியில் கொட்டிடுங்க. கொட்டிட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கிட்டு வெளியில் வாசலில் எங்கேயாச்சும் கொண்டு போய் ஊற்றிடுங்க. கால்படாத இடத்துல வந்து ஊற்றிடுங்க. அவ்வளவே தான். இப்போ நீங்கள் மறுபடியும் உங்கள் வேலையை வந்து பார்க்கலாம். திரும்பவும் அடுத்த வாரம் இதே போல் ஒரு புதன்கிழமை நாளில் இன்னொரு கைப்பிடி அளவு உப்பு எடுக்கிறீங்க. இது போல் அந்த பவுலில் கொட்டி வச்சோம் பார்த்தீங்களா உப்பு, அந்த உப்பு குறையும் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து எடுத்து இதே போல் தண்ணீரில் கரைச்சி கரைச்சி வெளியில் ஊற்றிடணும். இப்படி ஒவ்வொரு முறை பண்ணும்போதும் உங்களுடைய கடன் பிரச்சனையானது தீர துவங்கி விட்டது அப்படின்னு அர்த்தம். பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எல்லா உப்பும் தீர்வதற்குள்ளேயே உங்கள் கடனை அடைப்பதற்குண்டான பணம் ஏதாவது ஒரு வகையில் கிடைச்சிரும். அப்படி கிடைக்கல அப்படிங்கும்போது திரும்பவும் அந்த கண்ணாடி பவுலை ஒரு முறை கழுவிட்டு அதே ஜாதிக்காயை பயன்படுத்தி இன்னொரு வியாழக்கிழமை நாளாக பார்த்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. 2-3 முறை செய்வதற்குள்ளேயே கடனை முழுமையாக அடைக்கக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதனால் வந்து இது அற்புதமான பரிகாரம். சாதாரணமாக வியாழக்கிழமை பண்ணும்போது உங்களுக்கு பலன் கொடுக்கறத காட்டிலும் இது போல் அமாவாசை மற்றும் வியாழக்கிழமையும் சேர்ந்து வர இந்த நாளில் நீங்கள் செஞ்சீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வருவீங்க. திரும்பவும் கடன் வாங்கும் சூழ்நிலையே உங்களுக்கு வந்து ஏற்படாது. ஏன்னா உங்களுக்கு தேவையான பணத்தை வந்து நீங்களே சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவீங்க. அத்தகைய அற்புதமான பரிகாரம் எல்லாரும் செஞ்சு பலனடையுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.